நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு நிர்வாகிகள் பல்டி அடிக்கும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் அதிமுகவை காலி செய்யும் வகையில் அந்த கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்களை பாஜக தங்களது அணிக்கு இழுத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினான்கு பேரை பாஜக தன் பக்கம் இழுத்தது. இதற்கு பதிலடி கொடுக்க பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகளை அதிமுக தங்கள் அணிக்கு இழுத்தது. இதனையடுத்து இன்று அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராஜலட்சுமி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். சென்னை டி நகரில் வசித்து வருபவர் வழக்கறிஞர் ராஜலட்சுமி. இவர் JAYALALITHA மீதான பற்றின் காரணமாக அந்த கட்சியில் தீவிரமாக பணியாற்றி வந்தார். அவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தேர்தலில் CONGRESS மூத்த தலைவர் கே வி தங்கபாலுக்கு எதிராக களமிறங்கினார். இந்த தேர்தலில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் ராஜலட்சுமி வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.